இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் சுவாமிநாதன் ஜோதிடரின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல மிகவும் முக்கியமான ஒரு ஆன்மீக பதிவு எடுத்துட்டு வந்திருக்கேன் மக்களே. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். உங்க அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள பதிவு மக்களே. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். உண்மையில் ராகு காலத்தில் செய்யப்படும் பூஜைகளுக்கும் பரிகாரங்களுக்கும் உண்டாகும் பலன்களுக்கு எல்லையே இல்லை. ராகு காலம் அமிர்த காலம் என்று சொல்லப்படுகின்றது. அமிர்தம் அருந்தியவர்களுக்கு எப்படி பூரண ஆயுள் உண்டாகுமோ அதுபோல் ராகு காலத்தில் செய்யப்படும் பூஜைகளுக்கு புண்ணியம் பெருகும். ராகுவுக்கு வாலில் அமிர்தம் இருப்பதாக கூறப்படுகின்றது. எனவே ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரியன் மறையும் நேரத்திற்கு முன்பாக வரும் ராகு காலத்தில் துர்க்கையை வழிபட்டு எலுமிச்சை விளக்கு ஏற்றினால் நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கை. ராகு கால நேரம் தொடங்கிய பிறகே எலுமிச்சை பழத்தை நறுக்க வேண்டும். அதற்கு முன்பே நறுக்கி வைத்தல் கூடாது. எலுமிச்சை தேவக்கனி என்பதால் அதனை நறுக்கும் போது தோஷங்கள் ஏற்படும். எனவே எலுமிச்சை பழத்தை நறுக்கும் போது ஹைம் என்ற சரஸ்வதியின் பீஜ மந்திரத்தை சொல்ல வேண்டும். பழத்தை பிழிந்துவிட்டு மூடியை வெளிப்பக்கமாக திருப்பும் போது மகாலட்சுமி கூறிய ஹ்ரீம் என்ற மந்திரத்தை உச்சரிப்பது அவசியம். தூய்மையான பஞ்சுத்திரியை எலுமிச்சை பழம் மூடியில் போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய்யை ஊற்றும் போது கிளீம் என்ற தேவியின் மந்திரத்தை கூற வேண்டும். எலுமிச்சை விளக்கை ஏற்றும் போது சாமுண்டாயை விச்சே என்று சொல்லி தீபம் ஏற்ற வேண்டும். இந்த சொல்லுக்கு முப்பெரும் தேவியரான அம்பிகை, லட்சுமி, சரஸ்வதி ஆகியோரின் அருளை ஒரு சேர தரும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் செய்யும் வழிபாட்டினால் தீராத நோய்களின் தாக்கம் குறையும், எதிரிகள் பயம் நீங்கும், பெற்றோருடனான ஒற்றுமை அதிகரிக்கும்
என்று கூறி இந்த ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.